Hi friends, இன்றைக்கி நம்ம thuvaram paruppu chutney வித்யாசமான முறையில் டேஸ்டான முறையில் அரைக்க போகிறோம். அதற்கு 2 பிடிச்ச பொடி துவரம் பருப்பை தண்ணியில் ஊற வச்சிங்க. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டாலே போதும். அடுத்தது 2-3 பெல்லாரி வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிக்கங்க. ஒரு 3 தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணிக்கங்க. ஒரு 2 பச்சை மிளகாவை, சாரி 4 பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணிக்கங்க. ஒரு பெரிய பெல்லாரி வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிக்கங்க. இது தாளிக்கிறதுக்கு, இதெல்லாம் நம்ம வந்து அரைக்கிறதுக்கு. அடுத்தது இஞ்சி வந்து ஒரு துண்டு எடுத்து, சின்ன ஒரு இவ்வளோ பெரிய துண்டு எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். மேலே ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கோம். ஒரு கரண்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போ வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் வதக்கிடுவோம். இந்த வெங்காயம் மட்டும் தாளிக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம தக்காளியும் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது ஊற வச்சிருந்த துவரம் பருப்பையும் இதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா வதவிடுச்சு. இப்போ துவரம் பருப்பு ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா வதக்கிடுங்க. இந்த சட்னி உண்மையிலும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுப்பை சும்மா ஒரு நிமிஷத்துலேயே ஆஃப் பண்ணிடலாம். துவரம் பருப்பு போட்டு இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ ஆறின உடனே நம்ம அரைச்சிடலாம். நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம். இப்போ அரைக்கிறப்பே நம்ம உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கங்க. பாருங்கள், சட்னி நம்ம அரைச்சாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டோம். ஒரு வாணலை வச்சுட்டோம். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கங்க, ஏன்னா நம்ம கொதிக்க தான் விட போகிறோம். ஒரு அரை கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கங்க. கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிங்க. துவரம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. வெடிக்குது. அடுத்தது வெங்காயத்தையும் ஆட் பண்ணிங்க. வெங்காயத்தையும் ஆட் பண்ணிட்டோம். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சட்னியை இதில் ஆட் பண்ணிட வேண்டியதான். இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ சட்னி ஒரு கொதி வந்த உடனே நம்மளுக்கு ரெடி ஆகிடும். உண்மையிலே அது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்குன்னு எல்லாத்துக்குமே, சப்பாத்தியை விட இட்லி தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இட்லி தோசை தான் சூப்பர்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு சைடிஷ். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாடலில் அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நமக்கு சூப்பரான டேஸ்ட்டான ருசியான ஒரு thuvaram paruppu chutney ரெடி ஆகிடுச்சு. இதை இட்லிக்கு இல்லைன்னா தோசைக்கு தொட்டுட்டு எப்படி சாப்பிட்ணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆகிடுச்சு. நம்ம தோசையை தொட்டுட்டு சாப்பிட போகிறோம்.
ஒன்றே கையில் தடவு.
இல்லை. இப்போ நம்ம சட்னி தொட்டு சாப்பிட போகிறோம். பாருங்கள், சூப்பரான தோசை நமக்கு வந்து விட்டது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. அருமையாக இருக்குது. வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி பல வகையான சட்னிகள் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நல்லா அப்படி பெரட்டி அப்படி ஒரு டேஸ்ட்டு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.